நன்றாக உன்னுடைய அறிவை கொண்டு சிந்தித்துப் பார். நீ அவருக்காக நேரத்தை செலவிடு, இவருக்காக நேரத்தை செலவிடு, எனக்காக நேரத்தை செலவிடு என்று நான் கூறவில்லை. உனக்கான நேரத்தை உனக்காக நீ செலவிடு என்று கூறுகின்றேன். உன்னுடைய பிரபலங்களோ, உன்னுடைய நடிகர்களோ, கலைஞர்களோ, தலைவர்களோ உனக்கான நேரத்தை உனக்காக செலவிடு என்று கூற மாட்டார்கள். ஏனென்றால் நீ அப்படி செய்யத் தொடங்கிவிட்டால் அவர்களது ஆட்டம் முடிவுக்கு வந்துவிடும். மற்றும் ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். லட்சக்கணக்கானவர்களின் தலைவனாக நீ நினைத்துக் கொண்டிருக்கும் ஒருவன் உனக்கு லட்சத்தில் ஒருவனாக கூட அவன் மனதில் இடமளிக்க மாட்டான் என்பதை உணர்ந்து கொள். பொழுதுபோக்கும் கேளிக்கையும் உன் வாழ்க்கையில் வேண்டாம் என்று நான் கூறவில்லை. ஆனால் அந்த பொழுதுபோக்கும் கேளிக்கையும் உன்னை முழுமையாக தின்றுவிடக் கூடாது. யாரோ ஒருவன் தன்னுடைய பொருளாதாரத்தை மென்மேலும் வளர்த்துக் கொள்வதற்காக நீ பலிகடா ஆகிவிடக் கூடாது. இங்கு பெரும்பாலும் உன்னுடைய அறிவு மழுங்கச் செய்து உன்னுடைய உணர்ச்சிகளும் இளமை துள்ளல்களும் ஆழ்மனது வக்கிரங்களும் தூண்டிவிடப்படுகின்றன. அதைக் கொண்டு அவர்கள் காசு பார்ப்பது அவர்களுக்கு சுலபமாக இருக்கின்றது. அறிவார்ந்து செயல்படும் ஒரு சிந்தனைவாதியை விட ஆபாச நடனமிடும் ஒரு நடிகைக்கும் காட்சிக்கும் அதிக முக்கியத்துவம் வழங்கப்படும் பொழுது அதை கொண்டு அறிந்து கொள் உன் அறிவு எப்படி மழுங்கடிக்கச் செய்யப்படுகிறது என்று. வாழ்க்கை என்பது வெறும் உணர்ச்சி தூண்டுதல்கள் அல்ல, வெறும் காமமும் வக்ரமும் அல்ல. அது உன்னை அறிவு பாதையில் இட்டுச் சென்று எதிர்கால தலைமுறையையும் இந்த உலகத்தையும் அமைதி பாதையிலும் அறவழியிலும் பயணிக்கச் செய்வது. சிந்தித்துப்பார், அறிவார்ந்து சிந்தித்துப்பார். நீ எப்படியெல்லாம் திசை திருப்பப்படுகின்றாய், உன் உணர்ச்சிகள் எப்படி காசாக்கப்படுகின்றன, அவர்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக நீ எப்படியெல்லாம் தவறாக வழிநடத்தப்படுகின்றாய், வழிகாட்டுதலுக்கு உட்படுத்தப்படுகின்றாய் என்று. என் அன்பு தம்பி தங்கைகளே, எதிர்கால தலைமுறையே, வேடிக்கை, கேளிக்கை, பொழுதுபோக்கு என்ற சிந்தனையில் ஒன்றிணைவதும் செயல்படுவதும் பெரிய செயல் அல்ல. அது ஒரு சாதனையும் அல்ல. அறிவார்ந்து நீ செயல்படுவதுதான் சிறந்தது. உன் அறிவை மென்மேலும் தீட்டிக் கொள்வதும் உயர்த்திக் கொள்வதும் செழுமைப்படுத்திக் கொள்வதுமே உன் வாழ்க்கையின் சிறப்பாக அமையும். புரட்சியும் எழுச்சி சிந்தனையும் ஒரு சமூகத்தின் இதய துடிப்பாக இருக்க வேண்டுமே தவிர கேளிக்கையும் வெற்று பொழுதுபோக்கு கொண்டாட்டங்களும் அல்ல. உலகின் எந்த இனமாக இருந்தாலும், எந்த இனக்குழுக்களாக இருந்தாலும், தாம் எங்கெல்லாம் வஞ்சிக்கப்படுகின்றோம், எங்கெல்லாம் நசுக்கப்படுகின்றோம், எங்கெல்லாம் அழிவு பாதையை நோக்கியும் தவறாக திசை திருப்பப்படுகின்றோம் என்பதை அறிவார்ந்த சிந்தனையோடு ஆய்ந்து அறிய வேண்டும். ஒருவேளை அந்த சிந்தனை உனக்குள் துளிர்விடவில்லை என்று சொன்னால் உன்னை பகடைக்காயாக்கி பயன்படுத்திக் கொள்வதற்கு துடிக்கும் ஆதிக்க சக்திகளும் அவர்களின் அடிவருடிகளும் இந்த சமூகம் எப்படி சீர்கெட்டாலும் தன்னுடைய சுய லாபத்திற்காக எதையும் வணிகமாக்கலாம் என துடிக்கும் ஒரு கூட்டமும் உன்னை மிக சுலபமாக பயன்படுத்திக் கொள்ளும். நீதான் உன்னுடைய சமூகத்தின் பேரழிவிற்கு காரணம் என்பது தெரியாமலேயே அந்த காரணத்தை ஒரு காலத்தில் தேடிக்கொண்டிருப்பாய். ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் சிறிய அசைவும் சிறிய நகர்வும் கூட பின்னாளில் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது ஏன் நம்முடைய அறிவுக்கு புலப்படவில்லை? ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விதத்தில் உன் அறிவை நீ வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெறும் கேளிக்கையும் கொண்டாட்டமுமே உன்னுடைய வாழ்க்கையாக இருந்தால் ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு நீயே உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் பொழுது அதில் என்ன மிச்சம் இருக்கும்? யாரோ ஒரு திரை பிரபலத்திற்காக அல்லது சமூக வலைதள பிரபலத்திற்காக நீ அடித்துக் கொள்ளுகின்றாய், கோஷமிடுகின்றாய், கொடிபிடிக்கின்றாய். எவ்வளவோ உன்னுடைய பொன்னான நேரத்தை எல்லாம் யார் யாரிற்காகவோ வீணடித்து விட்டு உன்னுடைய வாழ்க்கையையும் சேர்த்து வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் சொல்வதையெல்லாம் நீ அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் அல்ல.
உன் அறிவை கொண்டு சிந்தித்துப் பார். எதையும் தன்னுடைய சுய அறிவு கொண்டு சிந்திப்பவன் தான் மனிதன். சிந்திப்போம். மற்றுமொரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீத்தாராமன்.